வணக்கம், Vaazhndhu kaattuvom penney.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, எஸ்பிஓவில் வந்து ஸ்டாஃப் ஐடி வந்து சேர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. எதில்? telegram நம்மளோட நேம் கூட நம்ம ஸ்டாஃப் ஐடி சேர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சின்ன விஷயம் தானே, இது எல்லோரும் பண்ணிவிடுவாங்க, நம்ம அந்த வீடியோ போட வேணாம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் எனக்கு ஒரு ஃபோன் கால் வர்ற வரைக்கும் தான் அது. ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா இது தெரியல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சேட் அஃபிஷியல்லையும் வந்து அஃபிஷியலாக எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, நாளைக்கு மதியம் வரைக்கும் தான் இதுக்கு டைம் இருக்குது. அதாவது நம்ம ஸ்டாஃப் ஐடி வந்து நம்ம சேர்க்கலனா அப்போது நம்மளோட ஐடியை வந்து டிஎல்ஸ்லாம் வந்து நம்பர் சேர்க்காதவங்களோட ஐடியை எடுத்துருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ என்ன நடக்கும், அவங்களுக்கு அவங்க எந்த ஹெல்ப் கேட்டாலும் அவங்க வந்து எஸ்பிஓ ஃபேமிலி இல்லைன்னு சொல்லி அவங்களுக்கு ஹெல்ப் கிடைக்காது, சரிங்களா? அதே மாதிரி உங்களோட அப்ளைனர்ஸ் யாருனாலும் தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களோட டவுன்லைன்ஸ்க்கு எல்லாருமே வந்து கைட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சின்ன விஷயம் இதை கூட நீங்கள் சொல்லி கொடுக்கலனா அப்போ அவங்க அவங்களும் ப பைசா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கம்பெனி வந்து சரியில்லை, இது ஃபேக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு கைடன்ஸுமே அவங்களுக்கு கிடைக்கலன்னும் போது உங்களுக்கு வந்து நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போனால் போதும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் உங்கள் டவுன்லைனை யூஸ் பண்ண வேண்டாம் தயவு செஞ்சு. ஏன்னா இது ஒரு காரணத்தோடு தான் நான் சொல்கிறேன். சரி, ஓகே, நம்ம வாங்க எப்படி நம்ம வந்து டெலகிராமில் நம்மளோட ஸ்டாஃப் ஐடி ஆட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம், சரிங்களா? இப்போ டெலிகிராம் நம்ம எடுத்திருக்கோம். இங்கே ரை லெஃப்ட் கார்னரில் ஒரு த்ரீ ஐஃபன் இருக்கு இல்லைங்களா, இங்கே போய் நம்ம டச் பண்ண போகிறோம். டச் பண்ணால் இப்படி தான் காமிக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளோட ஐக்கானை டச் பண்ண போகிறோம். நம்மளோட ப்ரொஃபைல் ஃபோட்டோ வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து நம்ம டச் பண்ண போகிறோம். டச் பண்ணியாச்சு, ஓப்பன் ஆகிடுதா? ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே ஒரு த்ரீ டாட் இருக்குது பாருங்கள், இந்த த்ரீ டாட்டை டச் பண்ண போகிறோம். ஓகே, டச் பண்ணியாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எடிட் நேம் அப்படின்னு காமிக்குதா, இந்த எடிட் நேமை டச் பண்ண போகிறோம். ஓகே, டச் பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நேம் எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. பார்த்தீங்கன்னா என்னோடய நேம், என்னோடய ஐடி போட்டிருக்கேன். இங்கே நான் ரெண்டு ஐடி வச்சுருக்கிறதுனால ரெண்டு ஐடி போட்டிருக்கேன். ஜஸ்ட் எடிட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். இது நான் ஆல்ரெடி எடிட் பண்ணதுனால உங்களுக்கு இப்படி காமிக்குது. இப்போ இது எடிட் பண்ணல, சரி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். Three nine, okay, Eight nine eight one three then eight one three. ஓகேவா? இப்படி நம்ம பண்ணிவிட்டு உடனே என்ன பண்ண போகிறோம், இப்போது இந்த இடத்துல டிக் இருக்கு இல்லைங்களா, ஜஸ்ட்டு இதை எடிட் பண்ணோம். எடிட் பண்ணிட்டு இந்த டிக் இருக்கு இல்லைங்களா, இந்த டிக் வந்து நம்ம கிளிக் பண்ண போகிறோம். ஓகே, கிளிக் பண்ணியாச்சு. என்னோடது பாருங்கள் ஸ்க்ரோல் ஆக ஆரம்பிச்சிருச்சா? என்னோடய நேமு ஸ்டாஃப் ஐடி ஸ்க்ரோல் ஆகுதா? அவ்வளோதான். இந்த தான் ஒரு சின்ன ஒர்க்கு தான். இதை நீங்கள் பண்ணி முடிச்சிருங்க எல்லாருமே. உங்கள் நீங்கள் அப்ளைனர்ஸ் யார் இருந்தாலும், நீங்கள் ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் சேர்ந்தாலும் நீங்கள் அப்ளைனர்ஸ் தான். உங்களோட டவுன்லைனுக்கு இது உங்க சொல்லிக் கொடுங்க. நியூவாக ஜாயின் பண்ணவங்க எல்லாருக்குமே இது கம்பல்சரி இதான் பண்ணி தான் ஆகணும். இதுக்கு முன்னாடி எஸ்பிஓவில் வந்து ரூல்ஸ் சொன்னால் அது வந்து க கொஞ்சம் பாவம் பார்த்து விட்டுருவாங்க. பட் இப்போ அப்படி கிடையாது, எல்லாமும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அப்படின்னும்போது உங்களை நம்பி உங்ககிட்ட ஜாயின் பண்ண உங்களோட டவுன்லைன்ஸை கண்டிப்பாக கைட் பண்ணுங்கள். நான் இதை எதுக்காக நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒரு வாய்ஸ் நோட் காமிக்கிறேன். எனக்கு கால், அதாவது ஒன்று கிடையாது, மெசேஜு கால் நிறைய வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி எங்கள் அப்ளைன் வந்து எங்களை ஜாயின் பண்ண பண்ணுற வரைக்கும் எங்களுக்கு கைட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கேட்கும்போது நீங்களே தெரிஞ்சுக்கோங்க, என்னால் அதை பண்ண முடியாது, டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு அந்த ஆடியோவும் நான் இங்கே பாருங்கள்,
வந்து எடுத்தேன். நானும் எஸ்பிஓ டீமில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறேன். என்னை ஜாயின் பண்ணி விட்டவங்க வந்து எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணலை பார்த்துக்காங்க. ஆனால் வந்து இது telegram வந்து ஸ்டாஃப் ஐடி போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட அதை பற்றி கேட்டால் அதை அவங்க வந்து சொல்லவே இல்லை, நீங்களே தெரிஞ்சுக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் தெரிஞ்சால் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன். இப்போ நியூவாக தான் ஜாயின் பண்ணேன், ஃபோர் டேஸ் தான் ஆகுது. ஹலோ சிஸ்டர், உங்கள் ஃபோன் நம்பர் வந்து யூடியூப்லேருந்து எடுத்தேன். நானும் எஸ்பிஓ டீமில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறேன். என்னை ஜாயின் பண்ணி விட்டவங்க வந்து எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணலை பார்த்துக்காங்க.
இப்போ தெரியுதுங்களா? இந்த மாதிரி உங்களோட நீங்கள் அப்ளைனர்ஸ் வந்து இப்படி பண்ணுறீங்கன்றதை அவங்க ரெக்கார்ட் பண்ணியோ இல்லை வந்து கால் ரெக்கார்ட் வச்சோ இல்லை இந்த மாதிரி வாய்ஸ் மெசேஜ் ஏதோ ஒன்று நீங்கள் இப்போ உங்களோட அவங்க வந்து நீங்கள் ரெ ரெஸ்பான்ஸ் பண்ணலங்கிறத அவங்க ப்ரூஃபோட எஸ்பிஓக்கு கம்ப்ளைண்ட் பண்ணால் கண்டிப்பாக உங்களோட ஐடி டெர்மினேட் பண்ணுவாங்க. இதை வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க எஸ்பிஓவில். ஓகேங்களா? த அதனால் உங்களோட, அதாவது அவங்கக்கிட்ட இருந்து உங்கள் டவுன்லைன்ஸ் கிட்ட உங்கள் டவுன்லைன்ஸ்னால தான் நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் போகிறீங்க. சில்வர்லேருந்து கோல்டுக்கோ, கோல்டுலேருந்து டைமண்ட்க்கோ நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகிறது அவங்க தான் காரணம். சரிங்களா? அந்த ஒரு கர்டசிக்காகவாச்சும் கொஞ்சம் உங்களை டவுன்லைன்ஸை நீங்கள் எல்லாருமே வந்து கைட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
ஏன்னா என்கிட்ட வந்து நிறைய இப்போ எந்த இதுனாலும் சரி, எந்த ஜாப்னாலும் சரி, அதாவது ராயலோவோ எஸ்பிஓ எதுனாலுமே இல்லை வேறு வேறு எந்த ஜாப்னாலுமே சரி, கைடன்ஸ்க்காக தான் நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. யூடியூப்பில் வீடியோ போடுறீங்க, உங்களோட லிங்க்கை யூடியூப்பில் போடுறீங்க, அதோட உங்களோட கடமை முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறீங்க. உங்களை நம்பி தானே அவங்க வராங்க, ஏன் நீங்கள் அவங்கள கைட் பண்ண மாட்டேங்கிறீங்க? இது நான் யாரையும் ஹர்ட் பண்ணுறதுக்காக நான் பேசலை, உங்களோட நன்மைக்காகவும் தான் பேசுகிறேன், அப்ளைனர்ஸோட நன்மைக்காகவும் தான் பேசுகிறேன், டவுன்லைன்ஸோட ந அவங்களால தான் இன்றைக்கி நம்ம வந்து அப்ளைனர்ஸாக இருக்கோம். நம்மள நம்மளும் வந்து ஒரு ரூபாய் எடுக்கிறோம், ஒரு ரூபாய் சாப்பிட்றோம், அவங்களாலையும் நம்ம வந்து சாப்பிட்றோம். நீங்கள் யோசிச்சு ஜாயின் பண்ணுறோம், ஒருத்தவங்களை ரெஃபர் பண்ணும்போது அவங்களால பத்து ரூபா கிடைக்கிது. அந்த பத்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஐடி போடுறாங்கன்னா ஒரு பத்து ரூபா கிடைக்கிது. அந்த பத்து ரூபா அந்த ஒரு நாளுக்கே கிடைக்கிது. நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம அந்த கம்பெனி இருக்கிற வரைக்குமே நமக்கு வந்து அந்த பத்து ரூபா டெய்லி தானே கிடைக்கிது. ஸோ அப்போ அவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைன்னு இருக்குது இல்லைங்களா, அதை ஏன் நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க? இதனால் ரொம்ப சிவியராக பனிஷ்மெண்ட் கொடுப்பேன்னு தான் சொல்லியிருக்காங்க. எஸ்பிஓலையும் சரி இதையே தான் சொல்லியிருக்காங்க. எஸ்பிஓவில் நீங்கள் எஸ்பிஓவில் கண்டிப்பாக இந்த வாட்டி சிவியரான பனிஷ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இவங்க வந்து எனக்கு கால் பண்ணாங்க, மெசேஜ் பண்ணாங்க. அதாவது இவங்களை நான் கைட் பண்ணாமல் விட்டுடலாம், சின்ன விஷயம் இதையே கைட் பண்ணல, கம்பெனி ஃபேக்கு அப்படிங்கிற மாதிரி கம்பெனி மேலே தான் தப்பு சொல்லுவாங்க. அவங்களுக்கு சரியான விஷயத்தையோ சரியான கைடையோ நீங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களோட கடமை தானே. அதை நீங்கள் பண்ணாமல் விட்டீங்கன்னா கம்பெனி ஃபேக்குன்னு தான் சொல்லுவாங்க கண்டிப்பாக. எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இது நான் யாரையும் ஹர்ட் பண்ணுறதுக்காக சொல்லலை. ப்ளீஸ், பாவம் டவுன்லைன்ஸ் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நீங்கள் தயவு செஞ்சு கைட் பண்ணுங்கள். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் சொல்கிறேன். Thank you.